ஹலோ ஹாய் மக்களே, இப்போ எங்கே நடந்து போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கிறோம். நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். போகும்போதே இது ஒரு கண்டென்ட்டுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வீடியோ எடுத்து போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாப்பில் நுழைஞ்சாச்சு. உள்ளே நுழையும் போதே ஏர்போர்ட் ஃபீல் ஆகிட்டுருக்கு. அப்படியே அங்கே நின்று ஒரு செல்ஃபி போட்டு மாமாவுக்கு அதுக்குள்ளேயும் பசி எடுத்துக்கிச்சு. அவர் டிஃபன் சாப்பிட சொல்லிட்டு நம்ம டிஃபன் வேலையை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு துறையூர் பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாப் உள்ள மூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். பஸ்ஸு ஃப்ரண்ட்லேயே நின்றுட்டு இருந்தது. கண்டக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஏறி உக்காந்துட்டு பஸ்ஸு காலியாக இருக்கும். நானும் மாமாவும் உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பஸ்ஸை மூவ் பண்ணிட்டாங்க. பஸ்ஸு மூவ் ஆகிட்டு போயிட்டுருக்கு. அப்படியே கண்ணை சொந்த இருந்த டயர்டில் படுத்தாச்சு. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பஸ் மூவ் ஆகிட்டு போயிட்டே இருந்தது. செம்ம தூக்கம். மாமாவும் நானும் படுத்துட்டோம். கண்ணு முழிச்சு பார்த்தா துறையூர் பஸ் ஸ்டாப்பு இறங்கி நிற்கிறோம். தூக்க கலக்கத்துலேயே நடந்து போகும்போது எதிரில் பார்த்தா நம்ம அவார்ட் வாங்குற ஃபங்க்ஷன் நடக்கிற மண்டபம் வந்து அங்கே இருக்குது. பார்த்ததுமே ஒரு ஹாப்பினஸ். ஆனால் ஒன்று, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நைட்டே வந்து மண்டபத்தில் ஸ்டே பண்ணதால நம்மளுக்கு ரூம் கிடைக்கல. ஸோ ரூமுக்காக வெளியில் போய் புக் பண்ணிவிட்டு ஸ்டே பண்ணோம். போனதுமே மாமா இருந்த டயர்டில் கம்முன்னு படுத்துட்டாங்க. நம்மளுக்கு புது இடமா இருக்கும், தூக்கம் வரல. ஸோ சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு தூங்கிட்டு எழுந்து ஃப்ரெஷ்னஸ் ஆகிறதுக்காக வெளியில் போயிட்டு டீயை சாப்பிட்டு மறுபடியும் நம்ம இருந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறோம். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அப்படியே பார்க்கும்போது ஹோட்டலுக்கு கண்ணாடி ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நம்ம துறையூர் பஸ் ஸ்டாப் அழகாக தெரிஞ்சிட்டு இருந்தது. யார் யாருக்கு இந்த அனுபவம்லாம் இருந்தது, ஜாலியான மூமெண்ட் இருந்தது, இதெல்லாம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.